வணக்கம் நேயர்களே. புத்தாண்டு நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே புத்தாண்டு தொடர்பான பல செய்திகளை உங்களுக்கு வழங்குவதற்காக உங்கள் முன் தயாராக இருக்கின்றோம். மன்மத வருடம் பிறக்க இருக்கிறது. சிங்கள தமிழ் புத்தாண்டு என்று இதனை சொல்வார்கள். இன்னும் சில தினங்களில் புத்தாண்டு கொண்டாட்டங்களோடு நாங்கள் இணைந்து கொள்ள இருக்கின்ற இந்த வேளையிலே இனங்களுக்கிடையே புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் நாங்கள் இந்த கொண்டாட்டங்களை கொண்டாடி மகிழ வேண்டும். ஒவ்வொருவரும் புரிந்துணர்வோடு செயற்படுகின்ற பொழுது சாந்தியும் சமாதானமும் ஆரோக்கியமும் அமைதியும் எங்களை நாடி வருகின்ற அந்த வேளைதான் புத்தாண்டு வேளை. சிங்கள மக்கள் தங்களுடைய கலாச்சார பாரம்பரியங்களோடும் தமிழ் மக்கள் தங்களுடைய கலாச்சார பாரம்பரியங்களோடும் கொண்டாடி மகிழ்கின்ற இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியை தர வேண்டும். சோதிட ரீதியாகவும் சமய ரீதியாகவும் எத்தனையோ விடயங்களை நாங்கள் கருத்திலே கொண்டு அவற்றின்படி ஒழுகி புத்தாண்டை நாங்கள் வரவேற்க வேண்டும். இருகரம் கூப்பி வரவேற்க வேண்டும். நிறகுடம் வைத்து வரவேற்க வேண்டும். பூரண கும்பங்களோடு புத்தாண்டு சிறப்பான சித்திரை மகள் எங்களை நோக்கி வருகின்ற பொழுதுதான் அந்த புத்தாண்டு சிறப்பான பலனை எங்களுக்கு தரும் என்ற வகையிலே எங்களோடு இணைந்திருக்கிறார் தேவகுருஜி என்று சொல்லப்படுகின்ற சிவஸ்ரீ ராம் தேவலோகேஸ்வர சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா. எங்களுடைய இந்த மன்மத வருட புத்தாண்டு தினம் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த புத்தாண்டு தினத்திலே மாத்திரமல்ல, தொடர்ந்து வருகின்ற நாட்களெல்லாம் அமைதியாகவும் சுபீட்சமாகவும் அமைவதற்கு சோதிட ரீதியாகவும் சமய ரீதியாகவும் உங்களிடமிருந்து நாங்கள் பல விளக்கங்களை எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம் திருமதி கேமா சண்முக சர்மா அவர்களே. தெரண தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மங்களம் நிறைந்த, மங்களம் பொழிகின்ற, வாழ்வியலிலே நன்மைகளையே அள்ளித்தருகின்ற ஒரு நிகழ்வாக, ஒரு சகோதரத்துவம் நிறைந்த ஒரு நிகழ்வாக, எமது சமய கலாச்சார பண்டிகைகளிலே முதன்மை நிகழ்வாக கொண்டாடப்படுவது இந்த சித்திரை புத்தாண்டு. இதை சித்திரை புத்தாண்டு என்றும் சொல்வார்கள், மேஷ சங்கராந்தி என்றும் சொல்வார்கள். பொதுவாகவே எமது ஜோதிட ரீதியாக வகுக்கப்பட்ட மாதங்கள் 12ம் மேடம் முதலாக மீனம் வரையாக உள்ள 12 ராசிகள். அந்த 12 ராசிகளிலே சூரிய பகவான் தனது உச்ச வீடான மேட ராசிக்கு சஞ்சரிக்கின்ற காலம்தான் இந்த சித்திரை புத்தாண்டு, மேட சங்கராந்தி என்று சொல்லுகின்றோம்.
எமது ஆண்டோர்கள் காலத்தை அறிந்து காலங்களை வகுத்தார்கள். பொதுவாகவே இந்த பங்குனி சித்திரை இரண்டு மாதம், சித்திரை வைகாசி இரண்டு மாதங்களையும் வசந்த காலம் என்று வகுத்தார்கள். அதாவது இயற்கைகள் எல்லாம் தானாகவே பூக்கள் தளிர்ப்பதும் மரங்கள் காய்ப்பதும் கனிகள் கனிவதுமாக இயற்கை வளங்கள் எல்லாம் தானாகவே சுரக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த சித்திரையும் வைகாசியும் திகழ்கின்றது. அதனால்தான் இதை வசந்த காலம் என்று நிர்ணயித்தார்கள். அந்த வகையிலே எமது வருடங்கள் 60 வருட சுற்று இருக்கின்றது. பிரபவ முதல் அட்சய வரையாக 60 வருட சுற்றுகள் இருக்கின்றன. அதில் 29வது வருடம் நாமம் கொண்டதாக இந்த மன்மத என்கின்ற வருடம் மலர்கின்றது. பொதுவாகவே ஒரு வருடம் மலர்கின்ற பொழுது எல்லோருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகின்றது இந்த வருடம், இந்த வருடம் நாட்டுக்கு எப்படி இருக்க போகின்றது, அப்படியெல்லாம் எல்லோருமே சிந்தித்துக் கொள்வோம். எல்லோருமே அந்த வருடத்தை வரவேற்பதற்காக எங்களை தயார் பண்ணிக்கொள்வோம். அந்த வகையிலே ஒரு வருடம் பிறக்கின்ற பொழுது நாங்கள் சம்பிரதாயமாக, சமய ரீதியாக, கலாச்சார ரீதியாக பல கிரியைகளை, பல வீட்டிலே பல நுட்பங்களை எல்லாம் நாங்கள் செய்து அந்த வருடத்தை மிக உன்னதமாக வரவேற்கின்ற பண்பு ஒன்று தொன்று தொட்டு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த ரீதியிலே உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாங்கள் நல்லதை சிந்தித்து நல்லதை செயல்படுகின்றதுக்கு இந்த வருடம் மிக முக்கியமான ஒரு காரணியாக அமைகின்றது. ஏனென்றால் ஒரு மனதிலே ஒரு வருடத்திலே நாங்கள் நல்லது செய்தால் அந்த வருடம் அனைவருக்கும் நன்மையாக அமையும் என்கின்ற ஒரு மரபு ரீதியான நம்பிக்கை எமதுடைய தொன்று தொட்டு இருக்கின்றது. அதனால்தான் வருடத்திலே நல்ல முகூர்த்தம் பார்த்து நல்லதை செய்ய வேண்டும். அந்த வருடத்துக்கு என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றதோ அந்தந்த ஆடைகளை அணிய வேண்டும், அந்த நேரத்திலே நாங்கள் கைவிசேஷங்கள் கொடுக்க வேண்டும், அறுசுவை உண்ண வேண்டும் என்றெல்லாம் வகுத்து பழக்கி வைத்திருந்தார்கள். அந்த வகையிலே இந்த மன்மத என்கின்ற இனிய வருடம் எதிர்வரும் இந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது 14/4/2015 செவ்வாய்க்கிழமை நண்பகல் 12:23 அளவிலே மலர்கின்றது. ஆனால் அதற்கு முன்னதாகவே விஷு புண்ணிய காலம் என்கின்ற ஒரு முக்கியமான காலம் இருக்கின்றது. இந்த விஷு புண்ணிய காலத்திலே தான் நாங்கள் வருடப்பிறப்புக்குரிய சகல விடயங்களையும் செய்ய வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. அந்த விஷு புண்ணிய காலம் 14/4/2015 செவ்வாய்க்கிழமை காலை 8:23 தொடக்கம் மாலை 4:23 வரையான காலத்திலே இந்த விசுபுண்ணிய காலம் அமைகின்றது. எனவே இந்த 8:23 மேல் நாங்கள் மருத்து நீர் என்று சொல்லப்படுகின்ற அந்த புண்ணிய நீரை அங்கே ஆலயங்களில் எல்லாம் அதை சகலவிதமான தோஷங்களை நீக்குவதற்காகவும் எமது உடலிலே இருக்கின்ற வியாதிகளை நீக்குவதற்காகவும் எமது உள்ளத்திலே நல்ல சிந்தனைகளை கொண்டு வருவதற்காகவும் வேர்கள், அதாவது இந்த சொல்லப்பட்ட சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற வேர்கள், பூக்கள், பழங்கள் என்கிற சகல விதமான மருந்து வகைகளையும் சேர்த்து நன்றாக காய்ச்சி அதற்குரிய இலைகளோடு அதை தருவார்கள். அதை வாங்கி நாங்கள் தலையிலே 3 முறை 5 முறை அதை தப்பிக்கொள்ள வேண்டும். சிரசிலே, அதாவது கையிலே எடுத்து 3 முறை அல்லது 5 முறை தலையிலே தேய்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி தேய்க்க வேண்டும் என்றால் கிழக்கு முகமாக நாம் பார்த்து கொண்டு தேய்க்க வேண்டும் அல்லது வடக்கு முகமாக பார்த்து கொண்டு தேய்க்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய பார்க்கின்ற திசைகள் இன்முக திசைகளாக இருக்க வேண்டும் என்பது ஜோதிடர்களின் கருத்து. எனவே நல்ல திசைகளை நோக்கி அதை பார்த்து நாங்கள் தேய்த்து ஸ்நானம் செய்து கொண்டு அந்த வருடத்துக்குரிய புத்தாடை கூறப்பட்டிருக்கிறது. இந்த மன்மத வருடத்திலே சிகப்பு நிறம் அல்லது வெண்மை நிறம் கலந்த புத்தாடை அணிய வேண்டும். புத்தாடை என்கின்ற போது பட்டாடை தான் இங்கே மிக முக்கியமாக குறிப்பிடப்படுகிறது. பட்டு சேர்ந்த ஆடை அணிவதுதான் உத்தமமாக கருதப்படுகின்றது. எனவே சிகப்பு அல்லது வெண்மை கலந்த புத்தாடை அணிந்து கொண்டு ஆலயம் சென்று இறைவனை வழிபடுவதற்கு முன்னதாக வீட்டிலே எமது கர்மங்களாகிய சூரிய வழிபாடு, சூரிய பொங்கல், எங்கள் வீட்டிலே உள்ள பெரியவருடைய நல்லாசை ஆசைகள் பெறுதல் போன்ற நல்ல விடயங்களை எல்லாம் செய்து கொண்டு நாங்கள் ஆலயம் சென்று இஷ்ட தேவதை, குலதேவதை, எங்களுக்கு பிரியமான தேவதையுடைய வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி எங்களுடைய புது வருடத்துக்குரிய தோஷ நட்சத்திரங்கள் என்று சில நட்சத்திரங்கள் குறிப்பிடப்படும். ஒவ்வொரு வருடமும் இந்த வருடம் பிறக்கின்ற பொழுது தோஷ நட்சத்திரங்கள் வர வேண்டும். அந்த நட்சத்திரம் உடையவர்கள் தவறாது மருத்துவ தேய்த்து வழிபட வேண்டும் என்பது ஜோதிடத்தின் கருத்து. அந்த வகையிலே இந்த வருடம், இந்த புது வருடத்திலே தோஷம் உள்ள நட்சத்திரங்களாக மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதங்கள் மற்றும் சித்திரை, உத்திராடம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரம் கொண்டவர்கள் தவறாது மருத்துவ தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பது முக்கியமான விடயமாகும். எனவே இந்த கர்மங்களை நாங்கள் இந்த வருடத்தில் செய்கின்ற பொழுது எங்களுடைய எண்ணத்திலும் எங்களுடைய செயல்பாட்டிலும் நல்ல சிந்தனை, நல்ல தொண்டு, நல்ல தர்மம் அமைகின்ற பொழுது இந்த வருடத்தை நாங்கள் நல்ல முறையிலே மேற்கொள்ளக்கூடியதாக அமைகின்றது. எனவே அதை நாங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். ஆம், இது ஜோதிட ரீதியான எமது சமயத்தினுடைய கலாச்சார ஜோதிட ரீதியான ஒரு வழிபாட்டு முறைகள், அனுசரணை முறைகளை பற்றி நாம் இப்போது பார்த்தோம். ஆனால் இந்த புது வருடம் தமிழ் சிங்கள புத்தாண்டு என இரண்டு வகைப்படுகின்றது. இரண்டு இன மக்களுமே இதை மிக விமர்சையாக கொண்டாடுகின்றார்கள். அந்த வகையிலே சமூக ரீதியாக இந்த புத்தாண்டுடைய சிறப்புகளை பற்றி இப்பொழுது திருமதி கேமா சண்முகமாரிடம் பார்ப்போம்.
சிவாச்சாரியார் அவர்கள் ஜோதிட ரீதியாகவும் ஆகம வழிபாட்டு முறை ரீதியாகவும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். உண்மையாக சிங்கள தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த புனித வேளை சமூக ரீதியான பல விழுமியங்களை உட்கொண்டதாக அமைந்திருக்கிறது. சமூகத்திலே நாங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் இணைந்து வாழ வேண்டிய கட்டாயத்திலே இந்த பூமியிலே பிறந்திருக்கிறோம்.
எங்களுடைய வாழ்க்கை ஒன்றிணைந்ததாக அமைய வேண்டும். ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுதுதான் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆத்ம சாந்தி பிறக்கிறது. முரண்பாடுகளை களைந்து உடன்பாடுகளோடு இணைந்து வாழ வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களைத்தான் விழாக்கள், விரதங்கள், பண்டிகைகள் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பான தினங்கள் எங்களுக்கு எடுத்துரைக்கின்றன. அப்படி எடுத்துரைப்பதற்கு எங்களுடைய முன்னோர்கள் வழிவகுத்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். சமூக ரீதியாக இந்த கொண்டாட்டங்கள் எவ்வாறு அமைகின்றன? உண்மையிலே நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களிலே இந்த கொண்டாட்டங்கள் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். சித்திரை புத்தாண்டு வருகிறது என்று சொன்னால் வருட பிறப்புக்கு ஒரு மாதங்கள், 2 மாதம், ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு முன்பிருந்தே புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தங்களை தயார்படுத்த தொடங்கி விடுவார்கள் கிராமத்து மக்கள். ஏனென்றால் நிலப்பரப்பு அதிகமாக இருக்கின்ற இடங்கள் கிராமங்கள் தான். இயற்கையோடு இணைந்து வாழ்பவர்கள் கிராம மக்கள். இயற்கையோடு இணைந்து வருகின்ற புத்தாண்டு அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. எனவே ஒவ்வொரு புத்தாண்டு தினத்திலும், ஒவ்வொரு தைப்பொங்கல் தினத்திலும், ஒவ்வொரு தீபாவளி பண்டிகை தினத்திலும் அவர்கள் தங்களுடைய சமூக உறவு ஈடுபாடுகளை வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை முன்வைக்கிறார்கள். இயற்கை தன்னுடைய வளங்களை பெருக்கிக் கொண்டிருக்கிறது. குயில்கள் கூவுகின்றன, பறவைகள் தங்களுடைய சப்தங்களை வெளிப்படுத்துகின்றன. கலகல என்று தளிர் மரங்களெல்லாம் காற்றோட்டமாக மக்களுக்கு இதமான தென்றலை வழங்கி கொண்டிருக்கின்றன. இந்த வேளையிலே புது வருஷத்திலே கிராமங்களிலே ஒவ்வொரு வீடுகளிலும் ஊஞ்சல் கட்டி ஆடுவார்கள். சிறு பிள்ளைகளுக்கு ஊஞ்சல் ஆடுவது என்றால் மிகவும் சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு செயற்பாடு. சித்திரையிலே பாடசாலையும் விடுமுறை நாளாக இருக்கின்ற காரணத்தினாலே சிறுவர்கள் எல்லோருமே கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஊஞ்சல் கட்டி அந்த ஊஞ்சலிலே ஆடுகின்ற ஒரு சந்தோஷமான காட்சியை கிராமங்களிலே பார்க்கிறோம். நகரங்களிலே இப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைப்பதில்லை. அவை மாத்திரமல்ல, கும்மி, கோலாட்டம், மரத நோட்ட போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டி என்று சொல்லி சிறுவர்களோடு இணைந்த செயற்பாடுகள், விளையாட்டு, நடனம், கூத்து, கும்மி, நாடகம் போன்ற இந்த மாதிரியான இயக்க செயற்பாடுகளோடு மக்கள் இணைந்து கொள்ளுகிறார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, பலர் ஒன்று சேர்கிறார்கள். கலைகளோடு ஒன்று சேருகின்ற பொழுது மனதுக்கு அமைதி வருகிறது, சந்தோஷமான சிந்தனை வருகிறது. இறுக்கமாக மனவேதனையோடு தினமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இந்த புத்தாண்டு காலங்களிலே வருகின்ற இந்த செயற்பாடுகள் நிம்மதியை தருகின்றன. ஒருவரோடு ஒருவர் கொண்டாடி மகிழ்கின்ற பொழுது மன இறுக்கம் குறைகின்றது, மனச்சுமை குறைகின்றது. ஒருவருக்கு இடையே ஒருவருக்கு இருக்கின்ற முரண்பாடுகள் தொலைந்து விடுகின்றன, உடன்பாடுகள் மேம்படுகின்றன. எனவே புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது சாதாரணமாக வீட்டிலே பொங்கி வழிபாடு செய்து ஆலயங்களுக்கு சென்று வருவதோடு மட்டுமல்லாமல் இனங்களுக்கு இடையே உள்ள புரிந்துணர்வோடும் நாங்கள் அந்த கொண்டாட்டம் மலர வேண்டும். அது மாத்திரமில்லை, சிங்கள தமிழ் புத்தாண்டு சிங்கள மக்களுடைய கலாச்சார பண்பாடு பாரம்பரியங்கள் சற்று வித்தியாசமானவை. அதே போன்று இந்து மக்களுடையவை சற்று வித்தியாசமானவை. இந்த இரண்டு மக்களுடைய இரண்டு இனங்களுடைய கலாச்சார பாரம்பரியங்களும் ஒன்றிணைகிறது. சிங்கள மக்கள் தங்களுடைய பாரம்பரியங்களை தமிழ் மக்களோடு இணைத்துக் கொள்கிறார்கள். தமிழ் மக்கள் தங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்களை சிங்கள மக்களோடு இணைத்துக் கொள்கிறார்கள். உணவு பரிமாறப்படுகிறது. உண்மையில் உணவு பரிமாற்றம் தான் உள்ள பரிமாற்றத்துக்கு முக்கியம் என்ற வகையிலே உணவு பரிமாறப்படுகிறது. இங்கே இந்து மக்களுடைய பாரம்பரிய உணவுகள் சிங்கள மக்களுடைய பாரம்பரிய உணவுகளோடு பரிமாறப்படுகின்ற பொழுது இரண்டு இனங்களுக்கிடையே உணவு பரிமாற்றமும் உள்ள பரிமாற்றமும் சங்கமிக்கிறது அல்லவா? இதுதான் புத்தாண்டு கொண்டாட்டத்தினுடைய மிக முக்கியமான தருணம் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கின்ற பொழுது ஆகம ரீதியான வழிபாட்டு மரபையும் நாங்கள் சற்று தள்ளி வைக்காமல் எங்களோடு இணைத்து கொண்டு புத்தாகமங்கள், சைவாகமங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆகம முறைகளிலே இருக்கின்ற பரிமாற்றங்களையும் நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களுக்கு உரிய ஆடைகளை அணிந்து தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். எங்களுக்குரிய கலாச்சார ஆடைகளை அணிந்து நாங்கள் கொண்டாட்டத்தை மேற்கொள்ளுகின்றோம். எனவே கலாச்சார பாரம்பரியங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்ற பொழுது இனங்களுக்கு இடையேயான புரிந்துணர்வு சமூகத்திலே முதன்மைப்படுத்தப்படுகின்ற பொழுது மனம் ஆரோக்கியம் அடைகிறது, சாந்தி சமாதானம் பிறக்கிறது. நீ பெரியவர், நான் பெரியவர், நீ வேறு நான் வேறு என்ற பேதமான சிந்தனை எங்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது. பேதமற்ற சிந்தனையோடு நாங்கள் இணைகிறோம்.
முதலாவதாக இந்த புத்தாண்டு பிறக்கின்ற நாளிலே, அந்த புத்தாண்டை நாங்கள் வரவேற்கின்ற நாளிலே முதல் நாள் இரவே வீட்டிலே நிறைகுடம், கண்ணாடி, பல பழங்கள், பூக்கள் கொண்ட ஒரு தட்டு வைத்து அதிலே அந்த சுவாமி அறையிலே அதை வைத்து காலையிலே எழுகின்ற பொழுது, நாங்கள் புத்தாண்டு தினங்களில் எழுகின்ற பொழுது முதலிலே எங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்து விழித்து அதன் பின்பு நேரடியாக சென்று அந்த மங்கள பொருட்களான கண்ணாடி, நிறைகுடம், பல வகைகள் போன்றவற்றையெல்லாம் பார்த்து தரிசித்து விட்டுத்தான் எமது அன்றாட காலை கடன்களுக்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு கருத்து ஜோதிட ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது என்னவென்றால் ஒருவருடைய மனம்தான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. நாங்கள் அதிகாலையிலே எழுந்து முதல்ல எங்களுடைய உள்ளங்கையை பார்த்தால் எங்களுடைய மனம் தெளிவு பெறுகின்றது. எங்களுடைய மனதிலே அழுக்காறுகள் நீங்கி விடுகின்றன. அது ஒரு பெரிய விடயம். நாங்கள் பகலிலே ஒரு காலையிலே எழுந்தால் மாலை வரை பலவிதமான மனிதர்களை சந்திக்கின்றோம், பலரோடு பேசுகின்றோம், இன்பமான வார்த்தைகளை கேட்கின்றோம், துன்பமான வார்த்தைகளை கேட்கின்றோம், பல சஞ்சலங்களை பார்க்கின்றோம். இதெல்லாம் அன்றைய நாள் முழுக்க எங்களுடைய மனதை ஒரு நீரோடையாக ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் இரவு தூக்கத்திலே போனோமோனால் நாங்கள் தெளிவாக விழிக்கின்றோம். அது தெளிவாக விழிக்கின்ற பொழுது அந்த முதல் பார்வை எங்கள் உள்ளங்கையாகவும், அடுத்த பார்வை மங்கள பொருட்களான நிறைகுடம், கண்ணாடி, தீபம் போன்ற மங்கள பொருட்களை பார்க்கின்ற பொழுது உள்ளம் தெளிவடைந்து விடுகின்றது. அந்த தெளிவு வருகின்ற பொழுது அன்றைய தினம் முழுக்க எங்களுக்கு தெளிவாக இருக்கின்றது. எனவே புத்தாண்டிலே இந்த விடயம் மிக முக்கியமாக படுகின்றது. அந்த புத்தாண்டு பிறக்கின்ற காலையிலே நாங்கள் உள்ளங்கையிலே விழித்து பின்பு நிறைகுடம், கும்பம், தீபம் போன்றவற்றையெல்லாம் பார்த்து விழித்துக் கொள்ள வேண்டும் என்றது ஒரு கூற்று. அதுக்கு அடுத்தபடியாக இந்த புத்தாண்டு பிறக்கின்ற நாட்களிலே ஒரு வருடங்கள், சில வருடங்களிலே நல்ல நாளிலே இந்த புத்தாண்டு மலரும், சில வருடங்களிலே அன்றைய தினம் அட்டமி நவமி என்கின்ற திதி நிற்கும், அல்லது செவ்வாய் வாரம், சனி வாரம் என்று போன்ற வாரங்கள் நிற்கும். இப்படியான காலங்கள் வருகின்ற போது ஒரு சிலர் விழிப்பார்கள், என்ன புத்தாண்டு கூடாத நாட்களே பிறக்கின்றது, என்ன செய்யலாம், இந்த நாளிலே செய்யலாமா என்கின்ற சந்தேகம் எல்லாம் பலருக்கு எழுகின்றது. ஒரே ஒரு விடயம் மட்டும், சங்கிரம காலங்களிலே எந்த தோஷமும் எதுவும் செய்யாது. நாங்கள் அட்டமி நவமி வந்தாலும் சரி, சனிவாரம் வந்தாலும் சரி, நாங்கள் புத்தாண்டு பொங்கல் வைக்கின்றோம், பூஜை செய்கின்றோம், வழிபடுகின்றோம். அதே போல சூரிய பகவான் மேடராசியிலே உச்சம் பெற்று வருகின்ற காலம், அந்த புத்தாண்டு பிறந்து அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே, இந்த முறை புத்தாண்டு நண்பகல் 12:23 பிறக்கிறது என்றால் அந்த 1:23 நேரத்துக்குள்ளே நாங்கள் புத்தாண்டுக்குரிய சகல கொடுக்கல் வாங்கல்கள், நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த விதமான மனக்கிலேசங்களோ சஞ்சலங்களோ கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் மேசத்திலே சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற காலம் சகல தோஷங்களையும் நீக்கி விடுகின்றார். எனவே புத்தாண்டு பிறக்கின்ற காலங்களிலே நாங்கள் அட்டவணை நவமியோ மற்ற இதுகளோ பார்க்காமல் அன்றைய தினம் செய்வது மிக மிக விசேஷமாக கருதப்படுகின்றது. நாங்கள் அதற்கென்று நாள் முகூர்த்தங்கள் பார்க்க வேண்டியதில்லை. புதிதாக புத்தாண்டை கழித்து நாங்கள் ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது வேறு விடயங்கள் செய்ய வேண்டும் என்றாலோ தான் நாங்கள் கண்டிப்பாக நாள் பார்க்க வேண்டும். புத்தாண்டின் அவசிய கர்மங்களாகிய விடயங்களை நாங்கள் அன்றைய தினமே செய்யலாம் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே நீங்கள் தயங்காமல் புத்தாண்டு பிறக்கின்ற அன்று, புத்தாண்டு தினத்தன்று உங்களுடைய சுபகாரியங்களை அந்த புத்தாண்டு பிறந்த ஒரு மணி நேரத்துக்குள் செய்வதாலே எந்த பிரச்சனைகளும் இல்லை. பொதுவாக சில காலங்களிலே புத்தாண்டு மாலை வேளைகளிலே பிறக்கும், சில காலங்களிலே 4 மணிக்கு பிறக்கும், 6 மணிக்கு பிறக்கும். சூரிய அஸ்தமனத்துக்கு பின் பிறந்தால் அது மறுநாள் கொள்ளப்பட வேண்டிய புத்தாண்டு. ஆனால் சூரிய அஸ்தமனத்துக்கு முன் எந்த நேரத்தில் பிறந்தாலும் அந்த புத்தாண்டின் கர்மங்களை நாங்கள் தவறாமல் செய்யலாம் என்பது ஒரு விடயம் இருக்கின்றது. அதை நாங்கள் மனதிலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய நவக்கிரகங்களிலே பிதாக்கிரகமாக சூரிய பகவான் நாங்கள் வழிபடுகின்றோம். பிதாக்கிரகமாக சூரிய பகவானும் மாதாக்கிரகமாக சந்திர பகவானும் இருக்கின்றார்கள். இந்த சூரிய பகவான் தான் எங்களுடைய பூமிக்கு எல்லா விதமான இயற்கை வளங்களையும் தரக்கூடிய சக்தியை தருகின்றார். அவருடைய சஞ்சாரங்கள் வருகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் அவருடைய சஞ்சாரங்கள் வருகின்ற பொழுது ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளை நாங்கள் காணுகின்றோம். பொதுவாக உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்வார்கள். இதை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். உத்தராயணம் என்று சொல்லப்படுகின்ற காலம் தை மாதம் முதலாக ஆனி மாதம் வரை உள்ள காலம் உத்தராயணம். இந்த உத்தராயண காலத்திலே சூரிய பகவான் வடகிழக்கிலே உதித்து வருவார். கிழக்கு பக்கத்திலே வடதிசை பக்கமாக உதித்து வருவார். அதே போன்று ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரையான காலம் தென்கிழக்கிலே உதித்து வருவார். இந்த இரண்டு விடயங்களும் மிக முக்கியமானவை. இந்த வடகிழக்கிலே சூரியன் வருகின்ற காலம் வளமான காலமாக வகுக்கப்பட்டிருக்கிறது ஜோதிடத்திலே. இந்த காலங்களில் தான் சுபகாரியங்களை செய்ய ஜோதிடம் வலியுறுத்துகிறது. நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த உத்தராயணம் சொல்லப்படுகின்ற தை முதலாக ஆணி வரை உள்ள 6 மாத காலம் சிறப்பான விடயங்கள் செய்வதற்கு ஏற்புடைய உத்தம காலமாக ஜோதிடர்கள் வகுத்திருக்கின்றன. அதே போன்று இந்த ஆடியிலிருந்து மார்கழி வரையான தட்சிணாயன காலம் மிகச்சிறந்த சுபகாரியங்களை தவிர்ப்பது மிக நல்லது என்றும் ஜோதிடர்கள் கூறுகின்றன. எனவே இதெல்லாம் எமது வாழ்க்கை முறையிலே எம் முன்னோர்கள் மான்றோர்கள் அனுபவித்து செயல்பட்டு அதை எமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த விடயங்களை நாங்கள் நல்ல முறையிலே பேணி காத்து இனி வருகின்ற எமது சந்ததியினருக்கும் அந்த கலாச்சாரங்களை பேணி காக்க அவர்களுக்கு வழி சமைத்து விட வேண்டியது எங்களுடைய முக்கிய கடமையாக அமைகின்றது. எனவே மனம்தான் எங்களுடைய நிலையிலே முதன்மைப்படுகின்றது. நாங்கள் இந்த நல்ல நாட்களிலே மனத்தை ஒருநிலைப்படுத்தி இன்பம், இனிமை, இங்கிதம், இறைமை போன்ற நல்ல குணங்களை நமக்குள்ளே நாங்கள் வளர்த்தி கொண்டோமானால் அன்றைய வருடம் முழுக்க, அந்த காலம் முழுக்க நமக்கு எல்லாமே இனிமையாக நடக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நாங்கள் எதை பார்க்கின்றோமோ அந்த பார்வையிலேயே எங்களுடைய மனம் ஈர்க்கப்படுகின்றது. நாங்கள் எதை நல்லதை செய்கின்றோமோ அந்த செயலிலே எங்கள் மனம் செயல்படுகின்றது. எனவே நாங்கள் செய்கின்ற விடயங்கள் நல்லவையாக இருந்தால் அது எமக்கு என்றுமே நல்லதை தரும். எனவே மனித பிறப்பு ஒரு அற்புதமான பிறப்பு. அந்த மனித பிறப்பை மேன்மையுறச் செய்வதற்கு இப்படியான புத்தாண்டு பண்டிகைகள் நமக்கு ஆணி வேராக இருக்கின்றன என்பதற்கு மாற்று கருத்து இல்லை.
சிவாச்சாரியார் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் மனித வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகின்ற அந்த வேளையிலே புத்தாண்டு சம்பந்தமாக நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கருத்துக்களை சமூகத்துக்கு முன்வைக்கின்றோம். புத்தாண்டு காலத்திலே எல்லோரும் புத்தாடை அணிய வேண்டும் என்று நினைப்பார்கள். அது ஒரு வழக்கமாக இருக்கிறது. புத்தாண்டு பிறக்கின்றது, புத்தாடை அணிய வேண்டும், எனவே புத்தாடை வாங்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் சந்தோஷத்தோடு எங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். புத்தாடை அணிவது என்பது எதற்காக? பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையிலே பழையவை கழிக்கப்பட வேண்டியவை, புதியவை புகுத்தப்பட வேண்டியவை. புதிய சிந்தனைகள் மனதிலே தோற்றம் பெறுவதற்கு அதற்கு ஏற்ற காரணிகளும் சாதகமாக அமைய வேண்டும். புதிய பானையிலே பொங்குகிறோம், புதிய ஆடை அணிகிறோம், வீடுகளை எல்லாம் சுத்தம் செய்கிறோம், வீட்டு சூழலை சுத்தம் செய்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்து அங்கு செயற்பட வேண்டும் என்று சிந்திக்கிறோம். மனதிலே புதிய சிந்தனைகள் வளர்கின்றன. அவையெல்லாம் எங்களுடைய வளமான வாழ்க்கைக்கு வழிவகுத்து தருகின்ற காரணிகள். ஏன் எப்பொழுதும் எங்களுடைய மனதிலே என்ன தோற்றம் வருகின்றன? பொறாமை, அழுக்காறு, அவா, வெகுளி, அதன் மூலமாக வருகின்ற இன்னா சொல் என்று சொல்லப்படுகின்ற அதர்ம சிந்தனைகள் தான் எங்களுக்கு அதிகமாக தோற்றம் பெறுவது வழக்கம். அதிகமாக என்று சொல்வதை விட அதுதான் எங்களுடைய மனதிலே தெளிவாக நிறைந்திருக்கின்ற காரணிகளாக, அனுபவங்களாக அமைகின்றன. இது எல்லோருக்கும் தெரியும். அவற்றிலிருந்து விடுபட வேண்டாமா? எப்பொழுது விடுபடலாம் என்று சொன்னால், இப்படியான சிறப்பான நாட்கள், சிறப்பான தினங்கள் அதற்கு உரியவையாக அமைகின்றன. எல்லா நாட்களிலும் நாங்கள் மனதிலே வேதனைகளோடும் சோதனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில நாட்களாவது மனதை தெளிவுபடுத்துவதற்கு தேவைப்படுகிறதல்லவா? அதனால்தான் விழாக்கள், விரதங்கள், பண்டிகைகள் என்றெல்லாம் வருடம் முழுவதும் எல்லா மதத்தவர்களுக்கும் அவரவர்களுடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்குரிய சமய பாரம்பரிய கடமைகளை மேற்கொள்வதற்கு விசேஷ தினங்கள் வகுத்து கொள்ளப்பட்டிருக்கின்றன, வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கும் பண்டிகை நாட்கள் இருக்கின்றன. தங்களுடைய பண்டிகைகள் போது ஏனைய இனத்தவர்களையும் அவர் தங்களோடு சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்படி சேர்த்து கொள்ளுகின்ற பொழுது எதிர் வீட்டிலே இருக்கிறவர், பக்கத்து வீட்டிலே இருக்கிறவர், நேரம் பின் வீட்டிலே இருக்கிறவர், அயல் வீட்டிலே இருக்கிறவர், எங்கள் வீட்டோடு சேர்ந்திருப்பவர்கள் அனைவருமே ஒன்றாக இணைகிறோம். இந்த இணைவிலே தான் ஆரோக்கியம் இருக்கிறது. உள்ளத்துக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது, உணர்வுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது, உடலுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது. இந்த ஆரோக்கியத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கின்ற இந்த வேளைதான் இந்த மன்மத வருஷ புத்தாண்டு வேளை. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களிடம் இருக்கின்ற தீய சிந்தனைகளை, கோபம், தாபம், எரிச்சல், பொறாமை, எல்லா விதமான பண்புகளும் எப்பொழுதும் எங்களுக்கு மலர்ந்து கொண்டே இருக்கின்றனதான். அந்த சிந்தனைகளை விட்டு நாம் வெளிவருவதற்கு மிகவும் கஷ்டப்படுகிறோம். வெளிவர முடியாத சிந்தனைகளாகவே மனதிலே பதிந்திருக்கின்றன அவை. ஆனாலும் அவற்றிலிருந்து சற்று நாங்கள் விலகி எங்கள் உள்ளத்தை புனிதப்படுத்தி வாழ வேண்டிய தேவைகளும் எங்களுக்கு இருக்கின்றன.
ஏனென்றால் மனித பண்பு, மனித வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்தற்கரிய அரிய பெரிய பொருள் பொக்கிஷமாக அமைகிறது. இந்த மனித பண்பு கொண்ட இந்த வாழ்க்கையிலே நாங்கள் எந்த சிறப்புகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்றால் உள்ள சிறப்பை மாத்திரம் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளம் சிறக்கின்ற பொழுது உடலும் சிறக்கின்றது. உடலும் உள்ளமும் சேர்ந்து சிறக்கின்ற பொழுது ஆரோக்கியம் பிறக்கிறது. ஆகவே திருமூலர் பெருமான் சொல்வார், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட விஞ்ஞானம் பேணவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் மறைந்து உடம்பை வளர்ப்பீர் உயிர் வளர்ப்பீர் என்று. இறைஞானம் பெற வேண்டுமாக இருந்தால், பரிஞானத்தோடு நாங்கள் சிந்திக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும். உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இவ்வாறான பண்டிகைகள் நிறைய உணவுகளை செய்து படைத்து அயலவர்களுக்கு கொடுத்து, நம்மவர்களுக்கு கொடுத்து, உறவினர்களுக்கு கொடுத்து உண்டு மகிழ்கின்ற பொழுது நாங்கள் உள்ளத்தை ஆரோக்கியப்படுத்துகிறோம். அது உடல் ஆரோக்கியத்தை பேணுகிறது. திடம்பட மெஞ்ஞானம் பேணுகின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்து உயிரை வளர்ப்பதற்கும் ஞானத்தை பெறுவதற்கும் பண்டிகைகள் எங்களுக்கு முதலிடம் வகிக்கின்றன என்று கூறினால் அதுதான் உண்மை.
இந்த மன்மத வருடம் அனைவருக்கும் மனநிறைவையும் மங்களங்களையும் இனிதே பொழிய வேண்டுமென உலக அன்னை பராசக்தியை பணிந்து அனைவரிடமிருந்து அன்பு விடைபெறுகின்றோம்.
இவ்வாறு புத்தாண்டு பண்டிகையை பற்றி இதுவரை நேரமும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இத்துடன் இந்த நிகழ்வை நிறைவு செய்து விடைபெறுகிறோம். வணக்கம்.